நீதிமன்றமே ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டேட்டஸ் கோ என்றால் என்ன? இருக்கும் நிலையை அப்படியே வைத்திருக்க வேணும், எதையும் எங்க யாரையும் வெளியேற்றக்கூடாது என்பதுதான் நீதிமன்ற உத்தரவு, இடைக்கால நீதிமன்ற உத்தரவு. ஆனா இந்த கலெக்டர் என்ன செய்யறாரு? சிறப்பு முகாம் அமைச்சு உங்களுக்கு வீடு பட்டா தரேன், தாட்கோல லோன் வாங்கி தரேன், நாலு ஆட்டுக்குட்டி தரேன், ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி தரேன், எப்படியாவது புழைச்சுக்கோங்க என்று கேம்ப் நடத்தினார். நம்ம போராட்டம் அறிவிச்ச உடனே நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் இந்த கேம்ப் நடக்கும், நீங்க எப்ப வேணாலும் வந்து உங்களுக்கு லட்ச லட்சமா கொடுக்குறோம் அப்படிங்கிற மறுவாழ்வு கொடுக்குறாங்களா. நம்ம கீழே இருக்கிறவங்களா வாழ வச்சு கிழிச்சிட்டாங்க, இனி மேல இருக்கிறவங்கள தான் கீழே இறக்கி வாழ வைக்கணும் இவங்க. அந்த கலெக்டர் சிறப்பு முகாம் மூணு நாள் நடத்தி மொத்தமா நாலு பேர் தான் வந்தாங்க. அதனால இன்னைக்கு கடையை சாத்திட்டு முகாம் எல்லாம் முடிச்சாச்சு. இதுக்கு மேல அந்த மக்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும் சாட்சி. உங்க தினகரன் பத்திரிகையிலே இன்னைக்கு முகாம் மூடிவிட்டது என்று செய்தியை வந்துட்டீங்க, நீங்களே போட்டீங்க. அந்த மக்களுக்கு அங்க இருக்கதான் விருப்பம், அதுதான் அவர்களுடைய உரிமை.